நான் கொள்ளு தாத்தா ஆயிட்டேன். என்ன காய்கறிக்காரர கேக்குதா? நான் கொள்ளு தாத்தா ஆயிட்டேன்.
ஐயா ஐயா விடுங்க ஐயா, என்ன பண்றீங்க?
நான் கொள்ளு தாத்தா ஆயிட்டேன்.
ஐயா ஐயா ஐயோ ஐயா விடுங்க விடுங்க ஐயா.
ஐயா உங்களை தான் கேக்குதா? நான் கொள்ளு தாத்தா ஆயிட்டேன்.
ஐயா ஐயா
ரொம்ப சந்தோஷம்.
ஐயா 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 விடுங்க ஐயா, உடம்பெல்லாம் ஆடுது, விடுங்க ஐயா.
மாமா என்ன மாமா?
நீ இருமா.
பாத்தியா, இதை எதுக்கு தெருவுல நின்னு கத்தணும்?
ஈஸ்வரி கொள்ளு பாட்டி ஆயிட்டா, அவ பையன் தாத்தாவாயிட்டான். தாத்தா தாத்தா தாத்தா.
எதுக்கு தேவையில்லாம உங்க அப்பா எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காரு?
அவர் அப்படிதான்.
மாமா வாங்க உள்ள போலாம் மாமா, ப்ளீஸ்.
இருமா.
வா,
சிலவங்க புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னமோ புது மாப்பிள்ள மாதிரி திரிஞ்சிட்டு இருக்காங்க. அவன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது. அப்ப அவ அப்பன் தாத்தா தானே?
மாமா வாங்க மாமா, உள்ள போலாம் வாங்க.
இருமா இருமா இருமா
ஒரு நிமிஷம்.
கோபி
மாமா
என்ன
இருமா.
சொல்றேன்ல
என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு? எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஆ, நடு ரோட்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க?
யா உண்மையதானையா சொன்ன?
என்ன உண்மையை சொல்லிட்டீங்க? என் பையனுக்கு குழந்தை பிறக்க போகுது, அவ்வளவுதானே? அது எனக்கு சந்தோஷம் தானே? அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி உட்கார்ந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? படிச்சவர் தானே நீங்க, அதுவும் ஹெட்மாஸ்டர் வேற. என்ன இதெல்லாம் அசிங்கமா இல்ல?
ஏய், நாங்க ஹெட் மாஸ்டரா சென்ஸா ஒழுங்கா குடும்பம் நடத்துறோம். என்ன எங்க பிள்ளைய சரியா வளர்க்கல, அதுதான் நாங்க பண்ண பெரிய தப்பு.
சரியா வளர்க்கல இல்ல, சரியாதான் வளர்ந்திருக்கேன். நீங்க சரியில்லை. நான் காதலிச்ச பொண்ணு அன்னைக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா?
மாமா வாங்க மாமா,
இருமா, நாலு கேள்வி நாக்க புடுங்குற மாதிரி கேட்டு வர அவன.
வேணாம் கோபி, எதுக்கு தெருவுல நின்னு சண்டை போடுறீங்க? வாங்க வாங்க கோபி, வாங்க.
அறிவு ஏதாவது இருக்கா பாரு.
நீ சும்மா இருமா.
வாங்க உள்ள போலாம்
அறிவு கெட்டவர்.
இவனெல்லாம்
மாமா.
பையனுக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா அவன் தாத்தா தானே.
ஓயா.